வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று அபய பிரதான ரங்கநாத சுவாமி மோகினி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். karur மேட்டு திருப்பகுதியில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் நாளை அதிகாலை வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்று சுவாமி மோகினி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிகழ்ச்சியை முன்னிட்டு அபய பிரதான ரங்கநாத சுவாமிக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக மோகினி அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் ஆலயத்தின் பட்டாச்சாரியார் சுவாமிக்கு துளசியால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. karur மேட்டுத்தெரு அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சுவாமி மோகினி அலங்கார நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் உள்ளிட்ட பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.